நாளைய தினம் சேதுக்கரைங்கிற இடத்துல நான் என்ன நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் லைவ்ல. சேதுக்கரைங்கிற இடத்துல இருந்து நேரடியாக இலங்கைக்கு நம்முடைய ஆஞ்சநேயர் வானமார்க்கமாக கடலை தாண்டிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ராமாயணத்தில் வரும். அப்போ இங்கிருந்து தானே போருக்கு போயிருக்காங்க. கடவுளாக கும்பிடக்கூடிய ராமபிரான் வணங்கிய ராமேஸ்வரம் லிங்கத்தை பிடிச்சதான் இங்கே தானே. இந்த சேதுக்கரைங்கிற இடத்துல இருந்து தானே ஆஞ்சநேயர் கடல் மார்க்கமாக இலங்கைக்கு போயிருக்கார். அந்த இடத்துல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த வழிபாட்டினால் என்ன பயன்? நீங்க எதிர்பார்க்கலாம், நினைக்கலாம். நல்ல பயன். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்க எதை செஞ்சாலும் அது சிறப்பா இருக்காதுங்க. நீங்க என்ன குலதெய்வம் உங்களுக்கு ஏன் சொல்றோம்? குலதெய்வம் கோயிலில் போய் நின்று வணங்கினா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நின்ன இடம் அது. நம்முடைய தாத்தா பாட்டியெல்லாம் நம்முடைய குடும்பத்தினுடைய வாரிசுகள்லாம் நின்று இருந்த இடம் அது. அதுக்காகத்தான் இங்கே போக சொல்றோம். முன்னோர்கள் வழிபட்ட இடம், வழிபாடு செய்த இடங்கள் அப்படின்னா அங்கேதான். அப்பேற்பட்ட அற்புதமான இடங்கள் அப்படின்னா நம்ம ராமேஸ்வரம், அதே மாதிரி திருப்புலானி, தேவிப்பட்டினம். ராமர் போய் அங்கே போய் 9 நவகிரகத்தையும் பிரதிஷ்டை பண்ணி வணங்கிய நாள். இதெல்லாம் பார்க்கறதுக்கே நமக்கு ஒரு அபூர்வமாக இருக்கும். தெய்வங்கள் வழிபாடு செய்து அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பூஜை பண்ணால் நம்முடைய தோஷங்கள் குறையணும். அந்த இடத்துல நாமும் போய் செய்கிற போது அந்த தோஷங்கள் குறையுமா இல்லையா? நிச்சயமாக குறையும். அந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்தை சரியாக கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல பூஜை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் உண்டு. தலையற்ற காலற்ற நட்சத்திரங்கள்ல இந்த மாதிரி தோஷங்களை கழிப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். நீங்க எப்போதுமே கடவுள் வழிபாட்டை பௌர்ணமி அன்னைக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி போறதுக்கு பண்ணணும். கிரகங்களும் தோஷங்களும் குறையணும்னா அமாவாசை அன்னைக்கு இறைவன்ட்ட வேண்டிக்கணும். அந்த அமாவாசை நாள்ல தேவர்களெல்லாம் முழிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அமாவாசை நாள்ல நம்ம பண்ணக்கூடிய பூசைகளும் செயல்பாடுகளும் நம்முடைய கஷ்டத்தை, கவலைகளை, சோதனைகளை வென்றெடுக்கும், மாற்றங்களை கொடுக்கும், மரியாதையான வளர்ச்சிகள் இருக்கும், வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். நாம் எங்கு சென்றாலும் வெற்றி பெறலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அது கொடுக்கும். அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான நாளாகவும் இந்த அமாவாசை இருக்கும். நம்ம 12 ராசியில் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கலாம். நம் ஜாதகத்தில் 1, 5, 9, நம்ம லக்கணத்துக்கு 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த அதிபதிகள் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்கள், யோகத்தை தரக்கூடியவர்கள். இவர்களுடைய பலம் எப்படி இருக்கிறது, இவர்கள் பலமாக இருக்கிறார்களா பலகீனமாக இருக்கிறார்களா, இதில் வச்சு உங்களுடைய பொருளாதாரமும் வாழ்க்கையுடைய வாழ்வாதாரமும் தெரிஞ்சு போயிடும். அப்போ பலகீனம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு போகாம பலமான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கு. அப்போ நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் பலம் இல்லாமல் இருக்கு, பலகீனமாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய வழிபாடுகளை செய்கிற போது அந்த கிரகம் பலமாக இருக்கிறது, வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும். அப்போ பலம் இல்லாமல் பலகீனமாக இருக்கிற போது நம்ம வாழ்க்கை வாழ்வாதாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அந்த வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்கிக்கணும். அதுதான் மகிழ்ச்சி, அதுதான் சந்தோஷம். அப்போ அந்த வாய்ப்பை உருவாக்குவதற்கான காலகட்டத்தை நாம் ஏற்படுத்தி கொள்வதற்கு நாம் அந்த காலகட்டத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்கிறது, அதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டோம்னா ஜெயிச்சிட முடியும். நீங்கள் ஒரு சுபகாரியங்கள் செய்கிறோம், எந்த ராசி நட்சத்திரத்தில் செய்யணும், அசுப காரியங்கள் செய்யணும், அது எப்போ செய்யணும், இதெல்லாம்.